எல்லாத்துலயுமே பார்த்தோம், கிணத்துல பார்த்தோம், குடிச்சோம், அந்த தண்ணி தான் குடிச்சோம். நம்ம தலைமுறை கண்ணு முன்னாடியே வாட்டர் can வாங்கி குடிச்சிட்டு 30 ரூபாய்க்கு, 40 ரூபாய்க்கு, 50 ரூபாய்க்கும். எதிர்காலத்துல அந்த தண்ணி 1000 ரூபாய் சொன்னாலும் நீ வாங்கி குடிக்க வேண்டும். அந்த நிலைக்கு தள்ளுவான். ஏன் தெரியுங்களா? தமிழ்நாடு தான் இந்தியாவிலேயே முதலிடம். இந்த திராவிட மாடல் சிறப்பாக கட்டமைத்த முதலிடம் அதுதான். 3299 RO கம்பெனிக்கு அனுமதி கொடுத்துருக்குது. அந்த RO கம்பெனிக்காரர் யாரும் மழை நீர் அப்படியே பாதுகாத்து வாய்க்கால்ல தேக்கி வச்சு, ஏரியில தேக்கி வச்சு, குளம் குட்டையில தேக்கி வச்சு நமக்கு சுத்திகரிப்பு பண்ணி தர்றதில்லை. அவன் நிலத்தடி நீரை நேரா அவருடைய எண்ணிக்கைக்கு அவருடைய அளவுக்கு மீறி எடுத்து மக்களுக்கு கொடுத்துறான். அவன் பணம் பார்த்துடுறான். இப்படியே தண்ணீரை விற்பனையாக பொருளா வச்சிருந்தோம்னா அடுத்த தலைமுறைக்கு தண்ணி இருக்காது, நம்ம பிள்ளைக்கு தண்ணி இருக்காது. என்னைக்கு உங்க வீட்டுல தண்ணி பிரச்சனை வருதோ அன்னைக்கு தான் தெரியும் இந்த நாட்டினுடைய பிரச்சனை. அது வரைக்கும் காத்திருக்காம என்னுடைய மைக் சின்னத்துக்கு வாக்களிங்க. அடுத்த தலைமுறை பிள்ளைக்கு வாழ்வளிங்க. உறவுகளே, மறந்து விடாதீர்கள். நாங்கள் ஏதோ வந்து புதிய அரசியல்வாதிகள் இல்ல, இதோவா கார்ல அப்படியே கதர் சட்டை முடியாம இறங்கி ஏசின்னு வந்து அப்படியே கை காமிச்சு போற ஆளுங்க இல்ல. உங்களிலிருந்தே உங்களுக்காக வந்தவர்கள். எங்களை நீங்க இறங்குறாதீங்க. நாளைய தலைமுறை ரொம்ப கஷ்டப்படும். எங்களுடைய சின்னம் மைக் சின்னம், அண்ணன் செந்தமிழன் சீமான் சின்னத்துக்கு வரிசையில் 7ல வாக்களிச்சு எங்களை பெரியார் வாக்கு வித்தியாசத்துல வெற்றியடைச்சீங்க. காவிரி பிரச்சனை வரைக்கும் இது வரைக்கும் தீர்க்காத நடுவண் அரசோ இந்த தமிழக அரசோ எடுக்காது. இந்த வாய்க்கால் பிரச்சனை எடுக்காது. ஆனா நாங்க வந்து எடுப்போம். எதுக்கு? விவசாயி மட்டும்தான் செழித்து ஓங்க வேண்டும் அல்ல. இந்த தண்ணினால எத்தனையோ பேர் பயன்படுறாங்க. இவங்க எப்படி பண்றாங்க? விவசாயத்தை பாதுகாக்கிறேன் பாதுகாக்கிறேன்னு தண்ணியை பூரா இரவு நேரத்தை எப்படி எப்படிலாம் செலவழிக்க முடியும் செலவழிச்சு மக்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளை கொண்டு வந்து விட்டுட்டாங்க. உங்களுக்கு தெரியும், இந்த வாய்க்கால் பிரச்சனை பல ஆண்டு காலமாக இருக்குதுன்னு. அதை சரி செய்யணும்னா நீங்க மைக் சின்னத்துல வாக்களிங்க, நாளைய தலைமுறைக்கு வாழ்வழிங்க. எங்களுடைய வேட்பாளர் தங்கை கனிமொழி அவர்கள் உங்களிடத்தில் இந்த பகுதியில் அந்த பிரச்சனையை சந்தி பேசுவார். நன்றி. நாம் தமிழர்.
தாய் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதி நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் பொறியாளர் கனிமொழி. கிட்டத்தட்ட 60 ஆண்டு காலமாக மாற்றி மாற்றி நிறைய திராவிட கட்சிகளுக்கு வாக்களிச்சு அவங்களை வெற்றியடைய செஞ்சிருக்கீங்க. அந்த வெற்றினால நம்மளோட வாழ்க்கை தரம் எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கு அப்படின்னு நம்ம யோசிச்சதே இல்லை. ஆனா வாக்கு பெற்று வெற்றி அடைஞ்சவங்களோட வாழ்க்கை தரம் தான் ரொம்ப சிறப்பா இருக்கு. அவங்கதான் ஏசி கார்லயும் ஏசி வீட்லயும் நிம்மதியா வாழ்ந்துட்டு இருக்காங்க. நம்ம இன்னமும் இப்படியே தான் ஏழ்மை நிலைமையில வறுமை கோட்டு கீழே தான் இருக்கோம்.
நமக்கு தண்ணி பிரச்சனை, மருத்துவம் பிரச்சனை, கல்வி பிரச்சனை, எல்லாத்துலயுமே பிரச்சனை. ஒரு நிம்மதியா தூங்கி நிம்மதியா எந்திரிச்சு நிம்மதியான வாழ்க்கைங்க யாருமே வாழ்றது இல்ல. ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு கூட ஒரு நாள் குடும்பத்தோட இருக்கலாம்னு கூட இங்க பல பேர்த்தால இருக்க முடியல. ஞாயிற்றுக்கிழமை கூட வேலைக்கு போக வேண்டிய கட்டாயத்துக்கு இங்க எல்லாருமே தள்ளப்பட்டிருக்கோம். காலையில இருந்து இரவு வரைக்கும் சம்பாதிக்கிறோம், வேலை செய்யறோம், ஓடா தேயிறோம். ஆனா நம்மகிட்ட சேமிப்புன்னு இருக்கான்னு பார்த்தா ஒரு பைசா கூட சேமிப்புன்னு இருக்காது. எங்க போகுது அப்படின்னு பார்த்தா கல்விக்கு செலவு. ஏன்னா தனியார் கல்வியில படிச்சாதான் சிறந்த கல்வி கிடைக்கும் அப்படின்றது நமக்கு தெரியும். அதனால தனியார் பள்ளியில படிக்க வைக்கிறோம், அதுல செலவாயிடுது. மருத்துவத்துக்குன்னு தனியா செலவாயிடுது. சம்பாதிக்கிற எல்லாமே செலவாகுது. நம்ம பயன்படுத்துற உப்பு, பால், கேஸ் எல்லாத்துலயுமே விலை ஏற்றம், எல்லாத்துலயுமே வரி. எது எதுலெல்லாம் நம்மகிட்ட வரி வாங்க முடியுமோ எல்லாத்துலயுமே வரி வாங்கிக்கிட்டே தான் இருக்காங்க. நம்ம சம்பாதிக்கிறதுல பாதி இது நமக்கு நேரடியாகவும் மறைமுகமாகவும் அவ்வளோ வரி கட்டிக்கிட்டு இருக்கோம். அவ்வளோ வரி நம்ம கிட்ட இருந்து வாங்குறாங்களே, அதுக்கு ஏத்த மாதிரி ஏதாவது நமக்கு கிடைக்குதா? எல்லாத்துக்கும் கையேந்தி தான் நிக்க வைக்கிறாங்களே தவிர்த்து அவங்க எதுவுமே நமக்கு வந்து கையேந்தாம கிடைக்க விடுறதே இல்லை. இந்த காவிரி பிரச்சனை, காவிரியில இருந்து ஒரு சொட்டு தண்ணி கூட நம்ம கொடுக்க மாட்டேன்னு அவ்வளவு ஸ்ட்ராங்கா அவ்வளவு உறுதியா சொல்றாங்க. ஆனா நம்ம மக்கள், நம்ம திராவிட கட்சிகள் அவங்களுக்கே சீட்டு கொடுத்துருக்கு. நம்மளும் அதே மாதிரி நான் வந்து மின்சாரம் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு ஸ்ட்ராங்கா சொல்லியிருந்தா அவன் ஆட்டோமேட்டிக்கா தண்ணி நம்ம கொடுத்துருப்பான். ஆனா அதெல்லாம் அரசாங்கத்துக்கு தெரியவே தெரியாது. தெரிஞ்சாலும் அவங்க செய்யவும் மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு பிரச்சனையே இல்லை. ஏன்னா அவங்க தண்ணி வந்து கடையில வாங்கி நல்லா காஸ்ட்லியான தண்ணியை வாங்கி சுத்தமான தண்ணியை வாங்கி குடிச்சிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம வந்து ஏதோ மருந்து கலந்த தண்ணி, நிறைய தண்ணி, நிறைய ஊர்ல தண்ணியில வந்து கெமிக்கல், அந்த தண்ணியை சுத்தம் பண்றன்ற பேர்ல கெமிக்கலை கலந்து அந்த தண்ணியை குடிச்சிட்டு இருக்காங்க. அதனால எவ்வளவு பேத்துக்கு எவ்வளவு நோய் வருது. இங்க பல பேர் வந்து கேன்சர், சின்ன சின்ன குழந்தைங்களுக்குலாம் கேன்சர் வருது. கேன்சர்ன்றது யாருக்கோ 100ல 1000த்துல ஒருத்தருக்கு இருந்த காலம் போய் இப்ப வீட்டுக்கு ஒருத்தர் நிலைமை வந்துடுச்சு. சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு, வயசானவங்களுக்கு, வயது வித்தியாசமே இல்லாம எல்லாத்துக்குமே கேன்சர் வருது. என்னென்னமோ பெயரே இல்லாத நோய்கள்லாம் வருது. இவ்வளவு பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சும் அரசியல்வாதிகள் அதுக்கான தீர்வு ஏதாவது எடுத்தாங்களா? 60 ஆண்டு காலமா ஆட்சி செஞ்சுக்கிட்டு இப்பவும் சொல்றாங்க ஏழைகளின் சின்னம் தான் ரெட்டலை, ஏழைகளின் சின்னம் தான் உதயசூரியன் அப்படின்ட்டு 60 ஆண்டு காலமா ஆட்சி செய்யறாங்க. ஆனா நம்மள இன்னமுமே ஏழையா மட்டும்தான் வச்சுட்டு இருக்காங்களே தவிர்த்து நம்ம வாழ்க்கை தரத்தை உயர்த்தணும்னு அவங்க நினைச்சதே இல்லை. அவங்களுக்கு தேவை நம்ம ஏழைகளாவே இருக்கணும். ஏழைகளா இருந்தாதான் நம்ம வந்து 1000க்கும் 500க்கும் என்னது அவங்களுக்கு விலை போவோம். ஏன்னா நம்மளோட வாழ்க்கை சூழலுக்கு 1000 500 பெரிய காசு தான். அதனால நம்ம என்ன பண்ணுவோம், அடிமையா இருக்கிற வரைக்கும் தான் அவங்ககிட்ட காசு வாங்கிட்டு அவங்களுக்கே ஓட்டு போட்டுட்டு இருப்போம். அவங்களுக்கு தேவை அதுதான். நம்ம வந்து நம்ம மூளையை வந்து வளர விட மாட்டாங்க. ஏன்னா சின்ன சின்ன காலேஜ் படிக்கிற பையனுக்குலாம் வந்து 500 ரூபாய் ஒரு சரக்கு பாட்டில் கொடுத்து ஒரு வாரமா பிரச்சாரத்துக்குன்னு கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. அவங்க மூளை எந்த அளவுக்கு வளர்ச்சி அடையும்? மூளை மழுங்கலா தான் இருக்கும் குடிக்கிற எல்லாத்துக்குமே. சின்ன சின்ன வயசுல இருந்து அப்படியே காலேஜ் படிக்கிற பையனுக்கு என்ன வயசு இருக்கும் சொல்லுங்க? எல்லாத்தையுமே கெடுத்துட்டு இருக்காங்க. எல்லாத்தையுமே மாத்தி அமைக்கணும். எதிர்கால தலைமுறையவே கெடுத்துட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையுமே தடுக்கணும்னா மது வந்து ஒழிச்சே ஆகணும். ஆனா இங்க மது ஒழிக்கிறேன்னு சொல்லிட்டு அதுலதான் நிறைய காசு வருதுன்னு அதை வித்துட்டே தான் இருக்காங்க. அதை தடுக்கிறதுக்கான எந்த முயற்சியுமே எடுக்கவே இல்லை. நீட் தேர்வு ஒழிக்கிறேன் நாங்க ஒழிக்கல. கல்வி கடனை வந்து தள்ளுபடி பண்ணுவோம் அப்படின்னாங்க. இது வரைக்கும் யாருக்கா தள்ளுபடியா இருக்கா? மீண்டும் சொல்லிட்டு இருக்காங்க, நாங்க வந்து கல்விக்கு கடன் வழங்குறோம் அப்படின்னு. இன்னமும் நம்மள கடங்காரனாவும் அடிமையாவும் வச்சுக்கதான் இந்த அரசாங்கம் பாக்குது. இது எல்லாத்தையுமே மாற்றி அமைக்கணும்னா நமக்கு இந்த தேர்தலை பயன்படுத்திக்கணும்னா வேற வாய்ப்பே கிடைக்காது. 50 ஆண்டு காலமாக நீங்க எல்லா ஆட்சியும் பார்த்துட்டீங்க. அந்த ஆட்சியால நமக்கு என்ன கிடைச்சதுன்னு ஒரு 5 நிமிஷம் யோசிச்சு பாருங்க. மீண்டும் செஞ்ச தப்பையே கண்டிப்பா செய்ய மாட்டீங்க. தயவு செஞ்சு சிந்திச்சு பாருங்க. நம்ம வாழ்க்கைக்கு அப்புறம் நம்ம எதிர்கால பிள்ளைகள், பேர பிள்ளைகளோட வாழ்க்கை இருக்கு. அவங்க நிம்மதியா இருக்கணும் அப்படின்னா ஒரு சிறந்த மாற்று அரசியல் கட்சி இப்ப தேவைப்படுது. தேவைப்பட வேண்டிய கட்டாயத்துக்கு எல்லாமே தள்ளப்பட்டிருக்கோம். இதே நிலைமை போயிட்டு இருந்ததுன்னா நம்ம எல்லாரும் சொந்த ஊர்லயே அகதிகளா வாழ வேண்டிய காலம் சீக்கிரமா வந்துரும். அதனால தயவு செஞ்சு சிந்திச்சு பாருங்க. எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தா நம்ம வாழ்க்கை பொருளாதாரத்தை உயர்த்தும், இயற்கை சூழலுக்கு பாதுகாப்பா இருக்கும். இங்க இருந்து 5-6 கிலோமீட்டர் தான் இருக்கும். அங்க இருக்கிற பாதி மலையை அறுத்து எடுத்துட்டு போயிட்டாங்க. இப்படியே போயிட்டு இருந்தா சுற்றுச்சூழல் என்ன ஆகுறது? இப்ப எவ்வளவு வெயில் அடிச்சிட்டு இருக்கு, மழை வந்து எத்தனை மாசம் ஆகுது, எல்லாத்தையுமே யோசிங்க. நம்மளை பத்தி மட்டும் யோசிக்காம சுற்றுச்சூழல் இருந்தாதான் நம்ம வாழ முடியும். அதனால இயற்கைக்கும் மண்ணுக்கும் மக்களுக்கும் எந்த கட்சி சிறந்த கட்சியோ அந்த கட்சியை தயவு செஞ்சு தேர்ந்தெடுங்க. நாம் தமிழர் கட்சி ஒருபோதும் மண்ணுக்கும் மக்களுக்கும் எதிரான செயல் எது ஒண்ணுமே செய்யாது. அதனால நீங்க நம்பி வாக்களிக்கலாம். நீங்க எல்லாரும் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக் சின்னம், ஒளி வாங்கி என்கின்ற மைக் சின்னம். வரிசை எண் 7ல இருக்க மைக் சின்னத்துக்கு வந்து உங்க வாக்குகளை தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். 7ஆம் நம்பர் பட்டன் அழுத்துங்க. நம்மளோட 7 7 தலைமுறையும் நிம்மதியா வாழும். அதுக்கு நாம் தமிழர் கட்சி வந்து உறுதுணையா இருக்கும். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
தமிழ்தாய் வாழ்க, தமிழ்தாய் வாழ்க.